எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மல்லி போட்டில்ல, அதை எடுத்துட்டு மறுபடியும் மல்லி போட்டிருக்கிறேன். தழைஞ்சிச்சு. நாளைக்கு நாலு நாளைக்கு பொறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மறுபடியும் வந்து எப்படி போடுங்கன்னு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இங்கே பாருங்கள், கேசவத்தி பூ வந்திருக்கு. பாருங்கள், நல்லா போன வீடியோவில் காட்டினில்ல, நல்லா பழுத்து போச்சுங்க. ரெண்டாவது இது பச்சை இருக்குங்க, சின்னது. மேலே பூ வந்து பூத்துருக்கு, நல்லா பெரிய பூ பூத்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது. பழைய செடி தான். நேற்று கடைக்கு போகணுங்க, இந்த ரோஸ்மெரி செடி வாங்கினேன் நேற்று. அப்புறம் மறி கொழுந்துங்க. இது மறி கொழுந்து, இது ரோஸ்மேரி, இது செவந்திங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலருங்க. ரெண்டு கலர் இருக்குது இதில். இது 60 ரூபா, இது 60 ரூபா, இது 60 ரூபா. அப்புறம் இந்த ரோஸ், பட்டன் ரோஸ் வாங்கினேன். 150 ரூபா செடி இது. இங்கே பாருங்கள், பெரிய பாக்கெட்டில் இருக்குது. இது செவந்தி மஞ்சள் கலரு, இது 60 ரூபா. அதை வந்து மஞ்சள் கலர் வந்து பூ வந்து ரோஸ் வந்து பெரிய ரோஸுங்க. இது வந்து 150 ரூபா செடி. ஓகேவா?